Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் Jeevan care centre.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
அடுத்த பிரதமர் வந்து yogi adityanath அப்படின்னு ஒரு பேச்சு வருது, அப்படியா?
11வது முறை செங்கோட்டையில் கொடியேற்றுவார்கள்.
11வது முறை செங்கோட்டையில கொடியேற்றுவாரு. 11வது மாசம் அடுத்த ஒரு நபர் வந்துட போறாராமே. தமிழருக்கு திருட்டுப்பட்டம் கட்டுறாரே modi.
ஸ்டாலின் அவர்கள் தான் பொய்யர் என்பதை தாண்டி ஒரு சில ஊடகங்களும் அவருக்கு தூக்கு தூக்கியாக இருப்பது வேதனைக்குரியதாக இருக்கு. பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்கள் அவர்கள் வீட்டில் சாவி தொலைந்து போய்விட்டார் அந்த ஆலயத்தில் வந்து பிரார்த்தனை பண்ணினால் கூட ஒரு சில மணி நேரங்கள் அது கிடைச்சிரும். ஆனால் குறிப்பிட்ட அந்த ஜெகநாதர் ஆலயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள ஒரு சாவி தொலைந்து போயிருக்கிறது. 6 ஆண்டுகளாக அது கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறது. அந்த சாவி தமிழகத்திற்கு போயிருக்கிறது. அந்த அறிக்கையை அவர்கள் இன்னும் தாக்கல் செய்யல அப்படின்னு பேசுறாருன்னா
இல்ல, ஒடிசால பாஜகவால கால் பதிக்க முடியல, அதுக்கு நீங்க நேரடியா வந்து அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு வைக்கலாமே. தமிழருக்கு எதிராக modi இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதோ அல்லது அந்த கருத்தை உருவாக்குறது மூலியமா என்ன கிடைக்க போகுது?
வெறுப்பு அரசியலை மையப்படுத்தி இருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை எடுத்து சொல்லாமல் அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே modi மீதான வெறுப்பை தமிழக மக்களுக்கு கொடுக்கணும். அப்ப வழக்கம் போல இவர்கள் இந்த தமிழ் வெறி, இனப்பற்று, தமிழர்களை உசுப்பேத்தி விடக்கூடிய வேலையை செய்கிறார். தமிழர்கள் இது போன்று மொழி வெறியினால் சிக்க மாட்டார்கள். மொழி வெறியை கொண்டு பிற மாநிலத்தையோ அல்லது பிற தலைவர்களையோ வெறுப்பு பார்வை பார்க்க மாட்டார்கள்.
modi வெறுப்பு பிரச்சாரம் பண்ணவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியுமா? பிரச்சாரத்தின் போது பிரதமர் modi என்ன சொல்றாரு? congress ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. congress கட்சி இதை பத்தி எங்கேயுமே பேசல, புல்டோசரை பத்தி அவங்க பேசல. ஆட்டோமேட்டிக்கா பிரதமர் modi என்ன பேசுறாரு? இது வெறுப்பு பிரச்சாரம் இல்லையா? வெறுப்பு பேச்சு இல்லையா?
congress ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கும் என்று சொல்கிறார் என்றால் கடந்த கால காங்கிரசினுடைய வரலாறு என்ன? ஓட் ஜிஹாதிற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் மத்தியில் சமாஜ்வாதி கட்சி பிரச்சாரம் பண்ணலையா? அதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எதிர்க்கலையா?
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு செயலாளர் vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
தமிழருக்கு திருட்டுப்பட்டம் கட்டுறாரே modi.
பேசி முடிங்க. அதுக்கடுத்து வேற என்னெல்லாம் அவதூறு சொல்ல போறீங்களோ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சொல்லிருங்க. ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களுடைய குரலாக நீங்கள் பேசும் பொழுது முழுமையாக அந்த விஷயத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் மக்களை எப்படி மடைமாற்றுகிறார் என்பதை, ஊடகங்கள் நீங்கள் எப்படி ஆதரவாக பேசுகிறீர்கள் என்பதை வைத்து மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஸ்டாலின் அவர்கள் தான் பொய்யர் என்பதை தாண்டி இன்றைக்கு ஒரு சில ஊடகங்களும் அவருக்கு தூக்கு தூக்கியாக இருப்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது.
தமிழ்நாட்டுக்கு வந்தால் modi என்ன பேசுறாருன்னு நம்ம பார்க்குறோம். தமிழர்கள் தான் சிறந்தவங்க, மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை பற்றி பேசுகிறாரு, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பற்றி பேசுகிறாரு, வெளிநாட்டுக்கு போய் திருக்குறளை பற்றி பேசுகிறாரு, திருக்குறளை டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாரு, அதெல்லாம் சிறப்பு. ஆனால் நம்ம இந்தியாவில் இருந்து கொண்டு வேற ஒரு மாநிலத்தில் போய் தமிழ்நாட்டை பற்றி, அதுவும் தமிழரை பற்றி என்ன பேசுகிறார் அப்படிங்கிறதான ஸ்டாலினுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கு.
நாங்களும் தான் கேட்குறோம், தமிழர்களை பற்றி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினார்? அவர் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் நீங்க அதை ஆதாரத்தோடு சொல்லுங்க. பிரதமர் என்ன பேசியிருக்கிறாரோ அதுக்கு நேர்மாறான கருத்தை
இல்ல, கோயிலுடைய சாவியை காணோம், அந்த சாவியை வந்து வீட்டுக்கு போய் தேடினா பரவாயில்ல, அல்லது வந்து ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மோடி பேசியிருந்தா இது ஒரு நியாயமான பேச்சா இருக்கும். அவர் தமிழ்நாட்டுக்கு போய் தேடுங்கன்னா இது என்ன மாதிரியான பேச்சு?
அவரு பிரதமருங்க, அதை நீங்க மறந்துட்டு பேசுறீங்க. அவர் என்ன சொல்கிறார்? பூரி ஜெகநாதர் ஆலயத்துல வரக்கூடிய பக்தர்கள் அவர்கள் வீட்டில் சாவி தொலைந்து போய்விட்டா அந்த ஆலயத்துல வந்து பிரார்த்தனை பண்ணினால் கூட ஒரு சில மணி நேரங்கள்ல அது கிடைச்சிரும். ஆனா குறிப்பிட்ட அந்த ஜெகநாதர் ஆலயத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள ஒரு சாவி தொலைந்து போயிருக்கிறது. 6 ஆண்டுகளாக அது கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறது. இந்த 6 ஆண்டுகள் கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் அந்த சாவி தமிழகத்திற்கு போயிருக்கிறது. அந்த அறிக்கையை இவர்கள் இன்னும் தாக்கல் செய்யல அப்படின்னு பேசுறாருன்னா, ஒரு பிரதமர் கை கீழே தாங்க மத்திய உளவு அமைப்பு இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அந்த தகவலின் மூலமாக இங்கு என்ன நடக்குது, என்ன போயிருக்கு என்பதை பேசினா, அப்ப தமிழகத்துக்கு போயிருக்குன்னா உடனடியாக திரு ஸ்டாலின் அவர்கள் அதை எப்படி அரசியல் படுத்துறாருன்னா, தமிழர்களை எல்லாம்
இல்ல, இப்போ ஒடிசால பாஜக இல்ல, ஒடிசால பாஜகவால கால் பதிக்க முடியல, அதுக்கு நீங்க நேரடியா வந்து அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு வைக்கலாமே தமிழர் அப்படின்னு சொல்லி ஏன் வந்து அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும்?
அவர் தமிழர்னே பேசலையேங்க, நீங்களாக தானங்க அதை எடுத்து சொல்றீங்க அந்த மாதிரி.
மன்னிக்கணும், அதான் தமிழர்னு சொல்லல, பட் தமிழ்நாட்டுக்கு போய் தேடினா கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அதாவதுங்க ரைட், அது அவர் ஒரு பிரதமர், அவரிடத்தில் உளவு அமைப்பு இருக்கு. இந்த ஒடிசாவினுடைய மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் 6 ஆண்டுகளாக அதை கண்டுபிடிக்காமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் அதை தெரிந்திருக்கிறது, அது எங்கே போயிருக்கிறது என்று. அரசியல் ரீதியாக அவர்களுக்கு பின்னடைவு வரும் என்பதனால அமைதி காக்கிறார்கள். பிரதமர் அதை மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்தி இருக்கிறார், நம்பர் 1. ரெண்டாவது, அந்த சாவி தமிழ்நாட்டிற்கு சென்றிருக்கிறதுன்னு அவர் சொன்னதின் அடிப்படையிலேயே தமிழர்களுக்கெல்லாம் அவர் திருட்டு பட்டம் கட்டுகிறார்னு சொன்னா இது எவ்வளவு அபாண்டம்னா ஒரு உதாரணம் சொல்றேன். இஸ்லாமியர்கள்ல ஒரு சில பேர் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு அவர்களை NIA கைது செய்தால் உடனடியாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீது இந்த மத்திய அரசு வீண் பழி சுமத்துகிறது, இஸ்லாமியர்களை நெருக்கடி கொடுக்கிறது, மொத்த இஸ்லாமியர்களையும் தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறது என்று இங்க இருக்கிற திமுக, congress உள்ளிட்டவர்கள் எப்படி புலம்புவார்களோ, பிதற்றுவார்களோ, பொய்யான செய்தியை சொல்லி இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக ஒரு திட்டமிட்ட விஷயங்களை பரப்பி கொண்டிருக்கிறார்களோ, அது மாதிரி இன்றைக்கு தமிழர்களுக்கு எதிராக மோடி இருக்கிறார் என்று திட்டமிட்ட அவதூறை பேசுகிறார்கள்.
இல்ல, இப்ப தமிழருக்கு எதிராக மோடி இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதோ அல்லது அந்த கருத்தை உருவாக்குறது மூலியமா என்ன கிடைக்க போகுது இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கோ அல்லது இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கோ?
நிச்சயமாக திராவிட கட்சிகளை பொறுத்தவரை வெறுப்பு அரசியலை மையப்படுத்தி இருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை எடுத்து சொல்லாமல் அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே, ஒரு மனிதன் 10 சொல்றான்னா எனக்கு 5 கருத்து வேறுபாடு இருக்கலாம், 8 கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா நீங்க திமுக பார்த்தா 10 பிரதமர் நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறாருன்னா 10க்குமே எதிராக பேசுவார்கள், 10மே வந்து அது தீமையானதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இது என்ன, இது வெறுப்பு பிரச்சாரம். முழுக்க முழுக்க அவர்கள் மனதில் என்னன்னா, தங்களுடைய குடும்ப வாரிசுகள் ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் பாஜக போன்ற கட்சி இங்கே உள்ளே நுழையக்கூடாது என்று விரும்புகிறார்கள். ஆனா அவர்களுடைய எண்ணத்தை மீறி பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வங்கியிலும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு கூடிக்கொண்டிருக்கிறது. திரு நரேந்திர மோடி அவர்களை தெரியாத யாரும் இங்க ஒரு குக்கிராமத்துல கூட ஒரு நபர் tamilnadu டில் இல்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு அவர் மக்களிடத்துல ரீச் அவுட் ஆயிருக்கிறார். அப்ப இந்த அளவிற்கு மக்களின் செல்வாக்கு பெற்ற ஒரு மாபெரும் தலைவராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருந்தால், இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது, அடுத்து 2026 இருக்கிறது, பிறகு உள்ளாட்சி தேர்தல் இருக்கிறது. இதிலெல்லாம் அவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மோடி மீதான வெறுப்பை தமிழக மக்களுக்கு கொடுக்கணும். அப்ப வழக்கம் போல இவர்கள் இந்த தமிழ், தமிழ் வெறி, இனப்பற்று என்று தமிழர்களை உசுப்பேத்தி விடக்கூடிய வேலையை செய்கிறார். தமிழர்கள் இது போன்று மொழி வெறியினால் சிக்க மாட்டார்கள். மொழி வெறியை கொண்டு பிற மாநிலத்தையோ அல்லது பிற தலைவர்களையோ வெறுப்பு பார்வை பார்க்க மாட்டார்கள். சொல்லுகிற கருத்து சரியா தவறா இதுதான் நாங்க பார்ப்போம். பிரதமர் அவர்கள் தமிழர்களை பற்றி என்றைக்குமே தவறாக பேசியதில்லை, பேச மாட்டார். திட்டமிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு பொய்யான ஜோதியனை இந்த அறிக்கையின் மூலமா அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கைக்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம்.
இல்ல, இப்போ அவர் வந்து பேரை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பாண்டியன் அப்படின்னு சொல்லி பேரு சொல்லியிருந்தா கூட ஓகே என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் புரிஞ்சுருப்பாங்க. அவர் tamilnadu அப்படின்னு ஏன் இந்த இடத்துல சொல்லணும் அப்படிங்கும்போது அவர் ஒட்டுமொத்தமா tamilnadu டில் இருக்கிறவங்க எல்லாம் திருட்டு பழி சுமத்தணும் அப்படிங்கறக்காக தான் அவர் இப்படி பேசியிருக்காருங்கிறது தான் ஸ்டாலினுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
தூங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களை எழுப்ப முடியும், தூங்குவது மாதிரி நடிக்கக்கூடியவர்களை எங்களால் எழுப்ப முடியாது. ஐயா ஸ்டாலின் போன்றவர்களெல்லாம் தூங்குவது போன்று நடிக்கக்கூடியவர்கள். பிரதமர் என்ன சொன்னாரோ அந்த கருத்தை வேறு மாதிரி அவதூறாக பரப்பக்கூடியவர்கள். அப்ப இவர்களிடத்துல போய் நீங்க பிரதமர் இதைத்தான் சொல்லியிருக்கிறாரு, இந்த கருத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் அவர்கள் திருந்தவா போகிறார்கள்? அவர்கள் கொள்கையே மோடி எதிர்ப்பு தானே.
இல்ல இப்போ நீங்க இல்ல சார், இப்போ வெறுப்பு பிரச்சாரத்தை பத்தி நீங்க சொல்றீங்க. மோடி வெறுப்பு பிரச்சாரம் பண்ணவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியுமா? ஏன் அப்படின்னா இப்ப அண்மையில வந்து ராமர் பிரதிஷ்டையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி என்ன சொல்றாரு? congress ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. congress கட்சி இதை பத்தி எங்கேயுமே பேசல, புல்டோசரை பத்தி அவங்க பேசல. ஆனா வந்து ஆட்டோமேட்டிக்கா பிரதமர் மோடி என்ன பேசுறாரு? கோயிலை இடிச்சிருவாங்க, அதுவும் ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க புல்டோசரை வச்சு அப்படிங்கிறாரு. எப்படி புல்டோசரை பயன்படுத்தணும்னு சொல்லி yogi adityanath நீங்க கேட்கணும் அப்படின்னா இது வெறுப்பு பிரச்சாரம் இல்லையா? வெறுப்பு பேச்சு இல்லையா?
congress ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கும் என்று சொல்கிறார் என்றால் கடந்த கால congress இனுடைய வரலாறு என்ன?
எப்படி புல்டோசரை வச்சு இடிச்சாங்களா?
பல்வேறு இல்லைங்க, நான் சொல்கிறேன், பல்வேறு இந்து தலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பொழுது கூட அதற்கு எதிராக குரல் கொடுக்காமல் இருந்தார்கள்.
எப்படி கட்டடத்தை கோயில்லாம் அப்படி இடிச்சாங்களா?
வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு மத சார்பாக அவர்கள் செயல்பட்டார்கள். மூன்றாவது குறிப்பாக சொல்லணும்னா சிறுபான்மை மக்களுக்கான தாஜா அரசியலை அவர்கள் செய்ததனால பெரும்பான்மை இந்துக்களை இன்றைக்கு congress ஐ புறக்கணித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இவர்கள் கையில் ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் ராமர் ஆலயத்தை புல்டோசர் வைத்து இடிப்பதற்கு கூட தயங்க மாட்டார்கள். இவ்வளவு மோசமானவர்கள், இவ்வளவு அயோக்கியர்கள் என்பதை பிரதமர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
இல்ல அதுதான் கேட்கிறேன். இப்போ congress கட்சியோ, rahul gandhi யோ, சோனியா காந்தியோ, நீங்க சொல்லக்கூடிய சோனியா காந்தியோ யாருமே அந்த மாதிரிலாம் பேசல. அவங்க வந்து அழைப்பு விடுத்தாலுமே கூட பங்கேற்காம தான் இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தல. அப்போ நீங்க மத ரீதியா ஒரு பிரச்சாரம் பண்றீங்க, வெறுப்பு பிரச்சாரங்கிறது பிரதமர் மோடியும் பாஜக தான் பண்ணுது அப்படிங்கறது இந்தியா கூட்டணியும் rahul gandhi மற்ற கட்சியினர் சொல்றது சரியா தான் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு மக்கள் சிந்திக்க மாட்டாங்களா?
ஏன் இந்தி கூட்டணி மத ரீதியா பண்ணலையா? ஓட் ஜிஹாதிற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் மத்தியில சமாஜ்வாதி கட்சி பிரச்சாரம் பண்ணலையா? அதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எதிர்க்கலையா? அப்போ நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய மதத்தின் தன்னுடைய ஆலயத்தை பாதுகாப்பதற்கு இவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள், இவர்கள் புல்டோசரை வைப்பது இடிப்பதற்கும் தயங்க மாட்டார்கள் அப்படின்னு congress கட்சியின் மீது குற்றச்சாட்டு சொல்கிறார் என்றால், கடந்த கால congress கட்சி என்பது இந்த நாட்டின் பிளவுக்கும் ஆதரவாக இருந்தது. இஸ்லாமிய நாடு இந்து நாடு என்று ஒரு மிகப்பெரிய பிரிவினை ஏற்படுத்துவதற்கு congress தான் காரணமாக இருந்தது. இப்படிப்பட்ட மோசமான நிலையில் இவர்கள் பல முடிவுகளை எடுத்து அதன் மூலம் பல இந்து ஆலயங்கள் இன்றைக்கு வரை மீட்டெடுக்க முடியாமல் இருக்கிறது. அதுபோன்று மீண்டும் இந்த ராமர் ஆலயம் ஆகிவிடக் கூடாது. இவர்கள் எந்த நிலைக்கும் செல்லுவார்கள் என்பதற்கு அரசியல் ரீதியாக அதை மையப்படுத்தி பேசுவது என்பது இயல்பான ஒரு தலைவரின் கருத்து. அதை பேசியிருக்கிறார்.
இல்ல, பிரதமர் மோடிட்ட ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் பேச்சு, நாகரிகமான ஒரு மேடை நாகரிகம், அதெல்லாம் தான் எதிர்பார்ப்பாங்க. ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிய முடிய அவருக்கு ஒரு பதட்டம் ஆயிருச்சு அப்படிங்கிற விஷயத்த இந்தியா கூட்டணி இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே சொல்றாங்க. காரணம் என்னன்னா, முதல் கட்டம் இருக்கும்போது பெருசா இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் அவர் பேசல, போக போக அவருக்கு பயம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு வெறுப்பு பிரச்சாரம், மத ரீதியான பிரச்சாரம், முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரம், சிறுபான்மைக்கு எதிரான பிரச்சாரங்கள்லாம் பண்றாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்களே.
பதட்டப்படுவது எங்களுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் 284, பிறகு 303, இப்பொழுது 350 தாண்டி இந்த முறை 400க்கு மேல். இதுதான் எங்களுடைய தேர்தலுடைய முழக்கமாகவே இருக்கிறது. அதனால நாங்கள் மேலே ஏறி கொண்டிருக்கிறோம் என்றால் மக்கள் எங்களுக்கு பேராதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. அந்த உண்மை மீண்டும் நிரூபிக்கப்படும். ஜூன் 4 மாலை எல்லோருக்குமே தெரிய போகிறது. பதட்டம் எங்களுக்கு இல்லை ஒன்று. ரெண்டாவது, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிறாரு, முஸ்லீம்களுக்கு மத்தியில் அவதூறா பேசுறாருன்னா இது பொய்யான கருத்து. திரு நரேந்திர மோடி தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்று நான் பிரிவினைவாதத்தை பேசவில்லை. அப்படி நான் பேசக்கூடியவனாக இருந்தால் நான் அரசியலில் இருப்பதற்கு, இந்த மக்களுக்கு சேவை செய்ய இருப்பதற்கு தகுதியற்றவன் என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிவிட்டு, congress இஸ்லாமியர்களை வைத்து என்ன விளையாட்டை விளையாடுகிறதோ அதற்கு நான் பதிலடி தருகிறேனே தவிர சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவன் நான் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
இல்ல, இன்னைக்கு கூட அதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி ஒண்ணு படிச்சேன். ஆனா வந்து அவர் பேசாட்டி கூட கட்சியில இருக்கிற மத்தவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்ல. இப்ப yogi adityanath வந்து பிரச்சார கூட்டத்துல வந்து என்ன பேசுறார் அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய மசூதிகளுடைய மைக்கெல்லாம் அணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை ஒண்ணு பேசுறாரு. அதுக்கு ஒரு ஆரவாரம் வருது. அப்புறம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழலே இருக்காது, இங்க ஒரு இஸ்லாமியர் அந்த கூட்டமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பிரச்சார கூட்டத்துல பேசினதாக ஒரு காணொலி ஒண்ணு பார்த்தேன். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேச்சுக்கள் எழுவதெல்லாம் வந்து அப்போ பாஜக மேல எப்படி நம்பிக்கை வரும்?
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? இல்லை, உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ஹிந்தி எனக்கு தெரியாது.
tamilnadu டில் ஹிந்தி படிக்காதே ஹிந்தி படிக்காதுன்னு சொல்லி உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் கூட ஹிந்தி தெரியாதனால பிற மாநிலங்களின் முதல்வர்கள் என்ன பேசுகிறார்களோ அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரித்து நீங்களே பேசக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கு பரிதாபமா இருக்கு. தயவு செய்து ஹிந்தி படிங்க. ஐயா ஸ்டாலின் போன்றவர்களுடைய பேச்சை கேட்டு கெட்டு போயிடாதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கும் ஹிந்தி சொல்லிக் கொடுங்க. அப்பதான் நாளைய சமூகமாவது நல்ல செய்திகளை உண்மை செய்திகளை மக்களுக்கு கொண்டு போவாங்க. yogi adityanath மாநிலத்தினுடைய முதல்வர். அவர் உத்தரப்பிரதேசத்தின் 25 கோடி மக்களின் முதல்வராக இருக்கிறார். அவர் எல்லோரையும் சம அளவுல பார்க்கிறார். அவர் என்ன சொல்றாரு? பல விஷயங்களை பேசினார். அதான் நீங்க சர்ச்சைக்குரியதுன்னு எடுத்து சொல்றீங்க. அவர் என்ன சொல்கிறார் என்றால், இஸ்லாமியர்களை பொறுத்தவரை கடந்த காலத்துல இந்த ஆத்திக் அகமது போன்ற மிகப்பெரிய ரவுடிசத்தை, அதே போன்று வன்முறை கும்பலை கையில் வைத்துக் கொண்டு அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னா பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் ஜும்மா தொழுகைக்கு பிறகு கலைவார்கள் என்றால் அன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடுவார்கள். அது ஒரு பெரிய கூட்டமா இருக்கும். அந்த மாதிரி கூட்டத்தை அரசுக்கு எதிராக நிர்பந்திக்கிறதுக்காக ரோடுகள்ல சாலைகள்லயே மக்களை தொழுக வைத்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து அதை நெருக்கடி கொடுத்து போக்குவரத்தை தடை செய்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க.
இல்ல இப்ப அதெல்லாம் வந்து இல்ல அது அந்த அது எதை மீன் பண்ணி சொல்றாரு, எந்த சமுதாயத்தை மீன் பண்ணி சொல்றாரு?
நான் சொல்லிடுறேன், நான் அதை தாங்க சொல்றேன்.
இப்ப ரஜினி மத்தவங்க எல்லாம் சொல்றாங்களே சமூக விரோதின்னு சொல்லி, அந்த மாதிரி டேர்ம்ல கூட அவர் வந்து விளக்கலாமே.
நீங்க நான் இல்லைங்க, நீங்க இல்ல உங்களுக்கு ஹிந்தி தெரியாது.
அவர் ஏன் வந்து அந்த மதத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றாரு? இல்ல சார், அவரு
அவர் ஹிந்தியில் என்ன பேசினாருன்னு நான் சொன்ன பிறகு நீங்க கேள்வி கேளுங்க.
சரி இல்ல இப்போ தொழுகை பண்றது அப்படின்னா அது யாரை மீன் பண்றது?
இவ்வளவு தெளிவா சொல்ற, அவர் இஸ்லாமியர்னு சொல்லி தானே குறிப்பிடுகிறார். இஸ்லாமியர்கள்ல ஆக்கிரமிப்பாளர்கள் செய்கிற சதி என்னவென்றால், பொது இடங்கள்ல சாலையை மறித்து கொண்டு தொழுகையில் ஈடுபட வைக்கிறார்கள். அதை என்னால் அனுமதிக்க முடியாது. அப்படி இவர்கள் தொழுகையில் ஈடுபட்டு சாலையை மறித்து இது போன்று மக்களுக்கான போக்குவரத்தை பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்குவதற்கு முயல்வார்களே ஆனால் ஹனுமான் சாலிசாவை கொண்டாடுவதற்கு அதே போன்று அவர்கள் ரோடை மறிக்க ஆரம்பிப்பார்கள். என்னால் இரண்டையும் சரி செய்ய முடியாது. அதனால் இதையும் தடுக்கிறேன் அதையும் தடுக்கிறேன். அவர் சொல்லும் பொழுது முஸ்லீம்களை மட்டும் பேசல, இந்துக்கள் ஹனுமான் சாலிசான்னு சொல்லி களத்துல இறங்குறாங்க, ரோட்ல இறங்குறாங்க, அந்த ரோட்ல போய் உட்காருவாங்க, இல்ல பூஜை செய்வாங்கன்னா அதையும் என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது, இதையும் என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது.
சரி, நான் டவுட்டுக்காக கேட்கறேன்.
முடிச்சுக்கிறேங்க.
இல்ல டவுட்டுக்காக கேட்கறேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? அப்படி சில பேர் மாசா வந்து தொழுகையெல்லாம் வந்து ரோட்ல பண்ணியிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க பண்ணியிருந்தா நீங்க சொல்லுங்க.
உத்தரப்பிரதேசத்தில் திட்டமிட்டு அப்படி சில சம்பவங்கள் நடந்து அந்த சம்பவங்களே ஒரு கட்டத்தில் வந்து இந்து இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலான பிரச்சனையாக மாறியதன் விளைவு. அப்போ திரு yogi adityanath அவர்கள் மாநிலத்தின் முதல்வராக என்ன சொல்றாருன்னா, கோவில் என்பது இந்துக்கள் வழிபடுற இடம், மசூதி என்பது இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய இடம். இன்னொன்று இஸ்லாமியர்கள் ஈத்கான் இருக்கு, அந்த இடத்துல நீங்க வழிபடலாம். உங்களுக்கு நிறைய கூட்டம் வந்தா முதல் தொழுகை முடித்து விட்டு அடுத்த கூட்டத்தை அடுத்த தொழுகையில கலந்து கொள்ள செய்யலாம். இதெல்லாம் இஸ்லாமிய நடைமுறை, சரியத்து சட்டம், இது அவரே பேசுகிறார். அப்போ இப்படி இருக்கும் பொழுது பொது வெளியில் வந்து நீங்கள் தொழுது சாலைகளை மறிப்பீர்கள் என்றால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் 25 கோடி மக்களின் தலைவனாக இருக்கிறேன். ஒன்னு. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பு என்ன? அதாவது கூம்பு வடிவிலான நீங்க ஸ்பீக்கர் வைத்துக்கொண்டு ஹார்ன் வைத்துக்கொண்டு அதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. கடந்த காலத்துல வாக்கு வங்கி அரசியலுக்காக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் அங்கிருந்த சமாஜ்வாதி கட்சியோ அல்லது congress கட்சியோ கண்டுகொள்ளாமல் இருந்தது. அப்ப கூம்பு வடிவில் என்னும்போது அதிகமான சத்தத்தை கொண்டதாக இருக்கும். மசூதிகளாக இருக்கட்டும், கோவில்களாக இருக்கட்டும், இது மாதிரி கூம்பு வடிவத்தில் இருந்தது. ஒரு கட்டத்தில் மசூதியில அது நிரந்தரமாக இருந்தது. கோவில்களிலிருந்து அகற்றப்பட்டாலும் கூட மசூதிகள்ல இருந்தது. அதை தொட்டா சென்சிட்டிவ், அதனால தொடக்கூடாது, அதை தொட்டா இஸ்லாமியருடைய வாக்கு வங்கி இருக்காது அப்படின்னு. அப்ப இவர் வந்த பிறகு என்ன செய்யறாருன்னா, கூம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லா மைக்கும் இறக்குறார். இது யாருடைய எண்ணம்? திரு yogi adityanath அவர்களுடைய எண்ணம் கிடையாது. உச்ச நீதிமன்றத்தின் சட்டம், தீர்ப்பு, தீர்ப்பின் அடிப்படையில் அதை அவர் நடைமுறைப்படுத்தி காட்டுகிறார். எதனால உச்ச நீதிமன்றம் அந்த சட்டத்தை கொண்டு வருகிறது என்றால், ஓவர் சவுண்ட் இருந்தா அது வந்து அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, நோயாளிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால் அப்படி பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் சொன்னதை நிலைநாட்டி இருக்கிறார். திமுக ஆட்சியிலேயே கூட இதே போன்று இங்க கூம்பு வடிவத்தினுடைய ஹார்ன் இருக்கக்கூடாதுன்னு பல மசூதிகள்ல இறக்கி அது பிரச்சனையாக ஆன பிறகு கண்டும் காணாமல் விட்டிருக்கிறார்கள். இவர் கண்டும் காணாமல் விடுவதற்கு காரணம் முஸ்லீம் வாக்கு வங்கி வேணும் என்பதற்காக. திரு yogi adityanath அவர்கள் முஸ்லீம் வாக்கு வங்கி என்று பார்க்கல, நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் செயல்படுத்துகிறார்.
இல்ல Yogi Adityanath வந்து அப்போ இஸ்லாமியர்கள் இந்த இடத்துல கோச்சுக்கிறதுல அப்போ நியாயமா இருக்கிற மாதிரி தெரியாதா
முடிச்சுக்கிறேன். நான் கேட்கறது என்னன்னா, நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவர் நடைமுறைப்படுத்தும் பொழுது
சார்? நீதிமன்றம் சொல்றது எல்லாமே வந்து இல்ல, நீதிமன்றம் சொல்றது எல்லாருமே வந்து எல்லா டைம்லயும் வந்து கேட்டுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அப்ப அதனால நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவமதிச்சுட்டு போலாம்னு நீங்க சொல்ல வரீங்களா? என்ன சார் நீங்க கேள்வி கேட்கறீங்க? ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பை tamilnadu ல தமிழக முதல்வர் வாக்கு வங்கிக்காக செயல்படுத்தாமல் இருக்கிறார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை வாக்கு வங்கியை விட எனக்கு நீதிமன்றத்தின் தீர்ப்பு முக்கியம் என்று நடைமுறைப்படுத்தி காட்டுகிறார் என்றால் நீங்கள் திரு yogi adityanath அவர்களை பாராட்டணும், அங்குள்ள இஸ்லாமியர்களை நீங்கள் பாராட்டணும்.
இல்ல, நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகள் திரும்ப வந்து கேஸ் போட்டு மாற்றி சில தீர்ப்புகள்லாம் வந்ததையும் நம்ம பார்த்திருக்கோம் தானே.
ஏன்னா எந்த தீர்ப்பும் வரலங்க. உச்ச நீதிமன்றத்துல இந்த டெசிபிளுக்கு மேல இருந்தால் அந்த கூம்பு வடிவ ஹார்னை நீக்கணும். இது ரொம்ப தெளிவான சட்டம் இது. அதுக்கு மாற்றாக எந்த தீர்ப்பும் வரவே கிடையாது. ஆனால் இங்கு திமுக வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களை தாஜா அரசியல் செய்கிறது. பாஜகவை பொறுத்தவரை சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். யாரையும் தாஜா அரசியல் செய்து அந்த வாக்கு வங்கி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வளர்ச்சி அரசியலை செய்து அதன் மூலம் மக்களை வந்து வெற்றி பெற செய்ய போகிறோம். மக்கள் மனங்களை நாங்கள் கவர்றோம். அதனாலதான் திரு yogi adityanath என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய கூம்பு வடிவத்துடைய எல்லா மைக்கும் நாங்கள் இறக்கிட்டோம் சார். அதற்காக இப்ப அங்க தொழுகை நடக்கலையா? அங்க அந்த மைக் இல்லையா? அங்க பாங்கு சொல்லப்படவில்லையா? சொல்லப்படுது. ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க அயோத்திக்கு போயிருக்கிறீங்களா? ராமஜென்ம பூமிக்கு போயிருக்கீங்களா? கோவிலுக்கு போயிருக்கிறீங்களா? போகல. தயவு செய்து போங்க. நீங்க ஸ்ரீராமருடைய கோவிலுக்கு போவதாக இருந்தால் அந்த மிகப்பெரிய சாலையில் 3 மிகப்பெரிய மசூதிகளை கடந்துதான் அந்த கோவிலுக்கு போக முடியும். நீங்கள் போகும் பொழுது தயவு செய்து பாருங்க, அந்த மசூதிகள்ல ஹார்ன் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. இருக்கு. உச்ச நீதிமன்றத்தின் என்ன டெசிபிள்ல சொல்லியிருக்கோ அதை தாண்டி இருந்ததெல்லாம் காலத்தை முடித்து அந்த இதெல்லாம் நீக்கிவிட்டு மக்களுக்கு பிரச்சனை இல்லாம பாங்கு சொன்னா கேக்குது அப்படின்னு தெரிகிற அளவுக்கு உள்ள சவுண்டுல இன்றைக்கும் எல்லா மசூதிகளிலுமே அங்கு இருக்கிறது. நீங்க அயோத்திக்கு போனா பார்க்க முடியும். முடிந்தால் உங்க செல்போன்ல, ஏன்னா நாங்க பிடிச்சு போட்டோம்னா இவர் பாஜக முஸ்லீமு அதனால பொய் சொல்றாருன்னு கூட இங்க உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் சொல்லுவாங்க. ஆனா திரு சங்கர் அவர்கள் சொன்னார்னா அதை வந்து உண்மைன்னு ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் நீங்க அயோத்திக்கு போகும் பொழுது அங்குள்ள அந்த வரிசை அந்த ரோட்லயே இருக்கு, 3 மசூதிகள்லயும் இருக்கிற அந்த ஹார்னை நீங்க போட்டோ பிடிச்சி இங்க வந்து எல்லாருக்கும் சமமான சட்டத்தை திரு yogi adityanath அவர்கள் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர் மக்களின் முதல்வராக இருக்கிறார். ஒரு சமய நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட எல்லோரையும் சமமாக பார்க்கிறார்.
அதான் மக்கள் எல்லாமே பார்க்குறாங்க, யார் வெறுப்பு பேச்சு பேசுறா, பாஜக பேசுதா, modi பேசுறாரா, yogi adityanath பேசுறாங்களா இல்லைங்கிறது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இது வரைக்கும் நீங்க பாஜக பேசுறாரா, யோகி பேசுறாரா, modi பேசுகிறான்னு சொல்றாரு. ஏன் இதே பேச்சு வெறுப்பு பேச்சு வந்து திமுக பேசுனுச்சு?
அதை நீங்க சொல்லிட்டீங்களே, ஸ்டாலின் பேசுறாரு, உதயநிதி பேசுறாரு, அதை நீங்க சொல்றீங்களே, நீங்க சொல்லிருக்கீங்களே, அதான் rahul gandhi பேசிட்டாரு, congress பேசுது.
உதயநிதி பேசினாரு, சனாதன தர்மம் என்று சொல்லி ஹிந்து மதத்தினுடைய நம்பிக்கையை இழிவுபடுத்தினாரு, ஹிந்து மதத்தை எய்ட்ஸ் நோயோட ஒப்பிட்டாரு, ஹிந்து மதத்தை கொசுவோட ஒப்பிட்டாரு, ஹிந்து மதத்தை வந்து மிகப்பெரிய அசிங்கமாக இழிவுபடுத்தி பேசினாரு.
அதான் சார் நீங்க சொல்லிட்டீங்க சார்,
அப்போ நீங்க என்ன பார்க்கணும்னா, எப்பொழுது பார்த்தாலும் modi யை பேசுகிறீர்களே, திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் உதயநிதி அவர்களும் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி எய்ட்ஸ் நோயோட ஒப்பிட்டு பேசுகிறார்களா?
அதான் மக்கள் பாக்குறாங்கல்ல.
என்னைக்கு எந்த ஊடகமாவது அதை கண்டிச்சிருக்கிறீங்களா? அதை வந்து நீங்க பேசிருக்கிறீங்களா? இல்லையே. அதை பூசி மொழுகுறீங்க. எப்பொழுது பார்த்தாலும் மதவாதம் என்றால் அது modi தான், மதவாதம் என்றால் yogi adityanath. ஏன் மதவாதத்துடைய பாசிஸ்ட் திரு ஸ்டாலின் சொல்லுங்க, மதவாத பாசிஸ்ட் திரு உதயநிதினு சொல்லுங்க, மதவாத பாசிஸ்ட் திருமாவளவன் சொல்லுங்க. ஏன் திருமாவளவன் இந்து மதத்திற்கு எதிராக பேசலையா? திராவிட கழகத்தில் உள்ளவர்கள் எதிராக பேசலையா?
நான் என்னடா திருமாவளவனை இழுக்கலையேன்னு பார்த்தேன், நீங்க இழுத்துட்டீங்க. கண்டிப்பா நம்ம அடுத்த விவாதத்துக்கு போவோம்.
இல்ல, நான் பேசுறது என்னன்னா, நீங்க ஒரு சார்பா பேசாதீங்க, ரெண்டு பக்கமும் பேசுங்க.
இல்ல இல்ல மக்கள் பாக்குறாங்கல்ல சார். சார் மக்கள், tamilnadu மக்கள் vellore ibrahim போற இடங்கள்ல என்ன பேசுறாரு, மதம் சம்பந்தமா என்ன பாஜக முன்வைக்குது, மற்ற கட்சிகள் என்ன வைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அதான ஊடக நெறி. பார்க்கிறாங்க. தமிழகத்தில் vellore ibrahim மீது இன்னைக்கு நூற்றுக்கணக்கான வழக்கு இருக்கு. அந்த வழக்கு எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசியதால என் மேல போடல, காவல்துறை சட்டம் ஒழுங்கை மீறியதற்காக என் மீது போடல, நான் வந்து ஒரு நேர்மையற்ற முறையில் நடந்து கொண்டேன் என்பதற்காக போடல, நான் பிரச்சாரம் செய்ய போகும் பொழுது தீவிரவாதிகள் என்னை தாக்கி விடுவார்கள் என்பதற்காக பிரிவென்டிவ் அரெஸ்ட் சொல்லக்கூடிய முன்னெச்சரிக்கை கைது என்னை பண்ணி அதன் மூலம் என் பிரச்சாரத்தை தடுப்பதற்காக என்னை கைது செய்து வழக்கு இருக்க தவிர, இதுவரை vellore ibrahim தரக்குறைவா கண்ணிய குறைவா எந்த தலைவரும் பேசியது கிடையாது, பேச வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன எங்களுடைய இந்த சனாதன தர்மம், ஹிந்துத்துவா என்கிற அழகிய தர்மம், பண்பாடு, கலாச்சாரம் எங்களுக்கு கண்ணியமாக பேச சொல்லிக் கொடுத்திருக்கிறது. நாங்கள் திருட்டு திராவிட கும்பல் கிடையாது. அவர்கள் தான் அருவருக்கத்தக்க பேச்சுகளை பேசுவார்கள், பெண்களின் கண்ணியத்தை குறைத்து பேசுவார்கள். நாங்கள் பண்பட்டவர்கள். அதனால் பாரத தேசத்தின் மீது நேசம் வைத்திருக்கிறோம். பாரத தாயை எல்லோரும் நாங்கள் போற்றுகிறோம். அதனால் தாயையும் மதிக்க தெரியும் எங்களுக்கு, இந்த மண்ணையும் மதிக்க தெரியும், மண்ணில் உள்ள மக்களையும் மதிக்க தெரியும். திமுகவினருக்கு நீங்க இந்த பாடத்தை எடுக்கணும்.
அதான் மக்கள் வந்து இப்போ ஜூன் 4ஆம் தேதி எந்த அளவுக்கு பாஜக மீது நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த பிரதமர் வந்து yogi adityanath அப்படின்னு ஒரு பேச்சு வருது, அப்படியா?
நாங்கள் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறோம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறை பிரதமர் பொறுப்பை ஏற்று 11வது முறை செங்கோட்டையில் கொடியேற்றுவார்கள்
11வது முறை செங்கோட்டையில கொடியேற்றுவாரு. 11வது மாசம் அடுத்த ஒரு நபர் வந்துட போறாராமே.
அப்படின்றது கற்பனைங்க. அதாவது கெஜ்ரிவால் சொன்ன உளறலை எல்லாம் நாங்கள் ஒரு பெருசாக கண்டுக்கல. ஏன்னா ஒரு கட்சியின் விதியை பற்றியோ கட்சியினுடைய அமைப்பு சார்ந்த திட்டங்களை பற்றி தெரிய வேண்டும் என்றால் ஒன்று அவர் கட்சியின் நிர்வாகியாக இருக்கணும், அல்லது அதை படித்தவர்கள் பேசலாம். கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மதுபான ஊழல் முறைகேட்டில் கைதாகி சிறையில் இருந்து இப்பொழுது கொஞ்ச நாள் வந்து ஏதாவது ஒரு படங்காட்டி மாற்றலாம் அல்லது bjpக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அவர் முயற்சி செய்கிறார். அவரை பார்த்து நாங்கள் கவலைப்படுகிறோம், வருத்தப்படுகிறோம், பரிதாபப்படுகிறோம். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியில 75 வயதுக்கு மேல் ஒருவர் பிரதமராக இருக்கக்கூடாது அல்லது அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு எந்த விதியும் கிடையாது. அதனால கெஜ்ரிவால் சொல்லுவதை நாங்கள் பெருசா எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, எந்த விதியும் கிடையாது. ஆனா மரபுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் ஒரு மரபு வந்து கடைபிடிக்கப்பட்டது. அப்ப இப்போதைக்கு கடைபிடிக்கப்படலைன்னா ஒண்ணு modi எல்லாத்தையும் இதை மாத்தி இருக்கணும் இல்லையா? அப்ப modi எல்லாத்தையும் மாத்திட்டாரா?
modi அவர்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. கட்சிக்கு என்று ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை திரு நரேந்திர மோடி
இப்ப விதி மீறப்படுது. அதாவது இப்ப பாஜகவுடைய விதியை modi வந்து தகர்க்கிறார், பாஜகவுடைய விதியை modi தகர்க்கிறார், அப்படியா?
அவர்கள் வந்த பிறகு மாற்றினால் நீங்க சொல்லலாம். அதை தான் நானும் சொல்றேங்க. கெஜ்ரிவால் மாதிரியே நீங்களுமே உளறிக்கிட்டு இருக்கிறீங்க. கெஜ்ரிவால் சொன்னதுக்கு பதில் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் அப்படி ஒரு விதி கிடையாது. 75 வயதுக்கு மேல ஒருவர் பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்னு விதி இல்லையே.
சரி, இதுக்கு முன்னாடி 75 வயசுக்கு மேல யார் இருந்திருக்கா? 75 வயசுக்கு மேல இது மாதிரி பிரதமரா யார் இருந்திருக்கா? இது மாதிரி யார் கட்சி பொறுப்புல வந்து இது மாதிரிலாம் இருந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
நீங்க என்ன பார்க்கணும்னா, ஒருவர் 2 குழந்தை பெற்றிருக்கிறார், இன்னொருத்தர் 4 குழந்தை பெற்றுக்கிறார். இப்ப நீ அந்த 2 குழந்தை பெற்றுக்கிற பார்த்து அது ஏன் நீ 3வது பெற்றுக்கொள்ளலைன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு 2 போதும்னு நினைக்கிறாங்க. அத மாதிரி இதுக்கு முன்னால் உள்ளவர் இருக்கிறார், அவர் ஏன் வரல அப்படின்னா இது கேள்வி அல்ல, உடல் இல்லைங்க.
இல்ல சார், மிலிட்டரி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கட்சி இல்ல சார்.
ஒருவர் 75 வயதுக்கு மேல பொறுப்பு வகிக்கணும்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்.
இல்ல, பின்னாடி திரும்பி பார்த்தா ஏதாவது வரலாறு இருக்கணும்ல, அது மாதிரி எதுவுமே இல்லையே.
இல்லை அதான் அப்படிலாம் அவசியம் கிடையாதுங்க.
அதனால கேட்கிறேன்.
வரலாறை உருவாக்கக்கூடியவர் திரு நரேந்திர மோடி, அவரே ஒரு வரலாறு, சரியா? அதனால நீங்க என்ன பார்க்கணும்னா, ஒருவர் 75 வயதை தாண்டினா அவருக்கான உடல் ஆரோக்கியம் இருக்கிறதா? திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கும் ஒரே நாளில் 4 மாநிலத்தில் 8 பொதுக்கூட்டங்களை பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார். நம்பர் 1. நினைவாற்றல் உள்ளவராக இருக்கிறார். ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கிட்டு அடிக்கிறாரு. இன்னைக்கு அவர் பேசினால் அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் திணறி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி உலக நாடுகளுக்கு மத்தியில் மிகச் செல்வாக்கு பெற்ற ஒரே பிரதமர் திரு நரேந்திர மோடி. இன்றைக்கு பாரதம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஒரு மிகச்சிறந்த காரணம்.
இல்ல இப்போ பாஜக வந்து 400 இடங்கள்ல வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற விஷயத்த வந்து தொடர்ந்து பாஜகவினர் சொல்லிட்டே இருக்காங்க. நீங்களும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க. இப்போ மோடி இந்த வெறுப்பு பேச்சு பேச பேச இப்ப இந்தியா கூட்டணி சார்பா இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பேசப்படுதுன்னா 300 இடங்கள் வரைக்கும் வந்துருவாங்க இந்தியா கூட்டணி அப்படிங்கிறாங்க.
மோடி வெறுப்பு பேச்சே பேசலைங்க, அதை திட்டமிட்டு அப்படி பொய் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கோயப்பல்ஸ் தத்துவம் என்னன்னா, ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மைன்னு மக்கள் நம்பிடுவாங்கன்னு. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்களாம் என்ன சொல்ல வரீங்கன்னா, மோடி வெறுப்பு பேச்சு பேசுகிறார், மோடி வெறுப்பு பேச்சு பேசுகிறார். நான் சொல்றேன், மோடி அவர்கள் வெறுப்பு பேச்சு பேசவில்லை. அவர் Congress உம் என்ன பிற கட்சிகளும் பேசக்கூடிய பொய்யை தோலுரித்து காட்டுகிறாரே தவிர வெறுப்பு பேச்சுகளை யார் பேசுறா? திரு ஸ்டாலின் பேசுகிறார், திரு உதயநிதி பேசுகிறார், அவர்களோடு இருக்கிற இந்த திருட்டு திராவிட கும்பல்ல கைகோர்த்திருக்கிற கூட்டணிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் வெறுப்பு பேச்சை பேசி இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிக்கிறார்கள். இவர்கள் தான் வெறுப்பு பேச்சை பேசி பட்டியல் சமூகத்தையும் இன்ன பிற சாதிகளையும் பிரிக்கிறார்கள். இவர்கள் தான் வெறுப்பு பேச்சு பேசி தமிழனையும் தமிழ் அல்லாதவர்களையும் பிரிக்கிறார்கள். இந்த வெறுப்பு பேச்சினால் தான் கர்நாடக மாநிலமும் கேரள மாநிலமும் நம்மை எதிரிகளை போன்று பார்க்கக்கூடிய மனநிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். சகோதரத்துவ வாஞ்சை வர வேண்டும் என்றால் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், நாம் அனைவரும் ஒன்றுபட்ட மக்கள் என்று பேசுகிற பாஜகவால் தான் அதை சாத்தியப்படுத்த முடியுமே தவிர பாசிசத்தை பேசுகிற திரு ஸ்டாலினாலோ அல்லது திரு உதயநிதினாலோ அல்லது இந்த திருட்டு திராவிட கும்பலில் இருக்கிற திருமாவளவனோ அல்லது இவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற யாராலும் ஒன்றுபட முடியாது, கூட்டணியா சேர்க்க முடியாது. இங்கு ஒரு நாடகம், அங்கு ஒரு நாடகம், இந்த மாநிலத்தில் கூட்டணி, அந்த மாநிலத்தில் இவர்கள் எதிர்கட்சி என்ற ஒரு மோசமான முன்னுதாரணம் தான் இவர்கள். இவர்களைத்தான் நீங்க வந்து வெறுப்பு பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சினுடைய அடையாளம் என்று சொல்லணும். மோடி அவர்களை சொல்லுவதற்கு யாருக்கும் யோக்கியது கிடையாது.
இல்ல இப்ப tamilnadu பாஜகல சில மாற்றங்கள் வரப்போதாமே.
பாஜகவில் எப்பொழுதுமே மாற்றம் இருக்குங்க. பாஜக வந்து குடும்ப அரசியல் கிடையாதுல்ல. அப்பா, அப்பாவுக்கு பிறகு புள்ள, புள்ளைக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன், அப்படி வருவது அல்ல பாஜக. பாஜக நிச்சயமாக மாற்றம் இருக்கும். தலைவர் மாற்றம் இருக்கும், தொண்டர்கள் மாற்றம் இருக்கும், நிர்வாகிகள் மாற்றம் இருக்கும், எல்லாமே மாற்றத்துக்குரியது. அதுக்கு பேர் தான் பாஜக. பாஜக என்பது நிலையாக இவர்தான் நித்திய தலைவர் அப்படி ஒருத்தரும் கிடையாது. சத்தியமா அப்படி சொல்லவும் முடியாது. அப்படி சொன்னவருக்கு வந்து கட்சியை பத்தி தெரியலன்னு நினைக்கலாம். அதனால் இந்த கட்சி தொண்டர்களும் தலைவராக முடியும், தொண்டர்களும் மிகப்பெரிய உயரிய பொறுப்புக்கு வர முடியும், எல்லா பொறுப்பிலும் எல்லோரும் வர முடியும் என்ற நிலை இருக்கிறதுனால நிச்சயமாக பாஜக மாற்றத்திற்குரியது. அது ஒவ்வொரு புதிய மக்களுக்கும் தகுந்த பொறுப்பை தரும். அதனால் அதை வரவேற்கிறோம். அதனால் அது எங்களுக்கு பெருமை தான்.
அப்ப தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் மாற்றப்படுவார், புதிய தலைவராக vellore ibrahim கூட வரலாம் அப்படியா?
இது உங்களுடைய கற்பனை. நிதர்சனம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமை என்ன செய்கிறது என்பதையும் தேசிய தலைமை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. யாரை எந்த பொறுப்பிற்கு வைக்க வேண்டும் என்பது நிச்சயமாக தேசிய தலைமைக்கு தெரியும். இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கான மிகப்பெரிய விழிப்புணர்வை நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். இந்த விழிப்புணர்வு தமிழகத்தை தாண்டி இன்றைக்கு தென்னிந்தியா முழுக்க நான் கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். அதனால் இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், ஒரு ஸ்டார் கேம்பெயின் எனக்கு கொடுத்து தென்னிந்தியா முழுக்க நான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால், முதலில் என் சமூக மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். பிறகு சிறுபான்மை மக்களை பாஜகவோடு தேசிய நீரோட்டத்தோடு ஒன்றிணைய செய்ய வேண்டும். அது எனக்கான மிகப்பெரிய பொறுப்பாக நான் நினைக்கிறேன். அதுபோன்ற வாய்ப்புகளை தரும் பொழுது இன்னும் என்னால் கடுமையாக உழைத்து என்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி பாஜக என்றால் அது சிறுபான்மை சமூகத்தை உள்ளடக்கிய கட்சி என்பதை நிலைநாட்ட வேண்டும். அதனால் நான் அந்த பாதையில் பயணம் கொண்டிருக்கிறேன். நீங்க ஓட்டுற குறுக்கு சாலுக்கு நான் பலியாக முடியாது.
ஓகே. நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் Jeevan care centre.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.